நல்லதை செய்வோம், நல்லதை மட்டும் செய்வோம். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் ராசி பலன் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நாம் உறக்கத்தில் காணும் ஒவ்வொரு கனவிற்கும் ஒவ்வொரு பலனுண்டு. சிலர் கனவுகள் என்பது நினைவுகளின் கற்பனை வடிவம்தான் எனவும் கூறுகின்றனர். மனிதர்களின் ஆழ் மனதில் இருக்கும் நினைவுகளே கனவுகளாக வெளிப்படுகின்றன எனவும் கூறுகின்றனர். கனவுகள் பெரும்பாலும் நாம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போதே வருகின்றன. இந்த பதிவில் இறந்தவர்கள் கனவில் வந்தால் என்ன பலன் என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். இறந்தவர்கள் உங்களின் கனவில் வந்தால் நல்ல செய்திகள் கிடைக்கும். உங்களின் ஆயுள் அதிகரிக்கு என்பது பொருள். இறந்தவர்கள் ஆசி செய்வது போன்று கனவு வந்தால் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும் என்று பொருள். விபத்து, தற்கொலை போன்ற துர்மரணம் அடைந்தவர்கள் கனவில் வந்தால் சில இடர்பாடுகள் ஏற்படும். மேலும் அந்த கனவுகள் வந்து சென்ற பின் நமக்கு உடல் நலம் சரியில்லாமல் போக வாய்ப்பு உள்ளது. நமக்கு தெரிந்த சிலர் யாராவது இறந்துவிட்டது போல நமக்கு சில சமயங்களில் கனவு வரும். அவ்வாறு கனவுகள் வந்தால் துன்பங்கள் அனைத்தும் விலகப் போகிறது என்று அர்த்தம். அதே போன்ற இறந்து போனவர்களை நாம் சுமந்து தூக்கி செல்வது போன்ற கனவு வந்தால் நமக்கு நன்மைகள் வந்து சேரும். அதேபோல ஏற்கனவே இறந்தவர்கள் நம் கனவில் வந்து அழுவது போல் கனவு கண்டால் அது நமக்கு நல்லது கிடையாது. இயற்கையாகவே சிலர் மரணம் அடைந்திருப்பார்கள். அவ்வாறு இயற்கை மரணம் அடைந்தவர்கள் கனவில் வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். குறிப்பாக பேரன் பேத்தி என்று பெற்றெடுத்து நன்றாக தங்களது தலைமுறைகளுடன் வாழ்ந்து அனுபவித்து பெரியோர்கள் மரணமடைந்து நம் கனவில் வந்தால் அது நமக்கு அவர்கள் நேராக வந்து ஆசிர்வதிப்பது போல் பலனை தரும். எனவே நம் முன்னோர்கள் நம் கனவில் வருவது மிகவும் நல்லது தான். அவர்களின் ஆசி நமக்கு எப்போதும் உண்டு. இறந்தவர்கள் அழுவது போன்ற உங்கள் கனவில் வந்தால் அது நல்லதல்ல. இந்த கனவு வந்தால் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து கொள்வது நல்லது. வீட்டை விட்டு செல்லும் போது விநாயகரை வழிபட்டு செல்லவும். இறந்தவர்களிடம் பேசுவது போன்ற கனவு வந்தால் உங்களின் பெயர் புகழ் அதிகரிக்கும் என்று பொருள். சவப்பெட்டியை உங்கள் கனவில் வந்தால் நெருங்கியவர்கள் யாரேனும் இறக்கப் போகிறார்கள் என்று பொருள். இறந்தவர்கள் உங்களுடன் சேர்ந்து சாப்பிடுவது போன்ற கனவு கண்டால் உங்களுக்கு நற்புகழும் செலவு செழிப்பும் உண்டாகும். இறந்தவர்கள் உங்களுடன் பேசுவது போன்று கனவு கண்டால் உங்களுக்கு வரக்கூடிய சில இக்கட்டான நிலையிலிருந்து மீள்வீர்கள். சிலர் அதற்கு உதவுவார்கள். நாமே இறந்து விட்டது போன்ற கனவு உங்களுக்கு வந்தால் நம்முடைய ஆயுள் அதிகரிக்கும். இறந்து போன உங்கள் தந்தை கனவில் வந்தால் நீங்கள் எல்லா பிரச்சனைகளையும் சிறப்பாக கையாண்டு விரைவில் அதில் வெற்றி பெற முடியும் என்று அர்த்தம்.
இறந்து போன தாய் உங்கள் கனவில் வந்தால் உங்களுக்கு சுப பலன்கள் ஏற்படும். அதில் குறிப்பாக குடும்பத்தில் உள்ளவர் ஒருவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கப் போகிறது என்று அர்த்தம். நம் அன்புக்குரிய நமக்கு வேண்டப்பட்ட ஒருவர் இறந்தது போன்ற கனவு கண்டால் அதனால் உங்களுக்கு துன்பங்கள் நீங்கப் போகிறது என்று பொருள். இறந்து போனவர்களை தூக்கிச் செல்வது போன்று கனவு கண்டால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். இறந்தவர்கள் உங்கள் கனவில் வந்து ஆசி செய்வது போன்று கண்டால் உங்களுக்கு அனைத்து நன்மையும் வந்து சேரும். இறந்தவர் உங்கள் கனவில் வந்து அழுவது போன்று கண்டால் உங்களுக்கு அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வருவது நல்லது. இறந்தவர்கள் உங்களுடன் பேசுவது போன்ற கனவு கண்டால் உங்களின் பெயர் புகழ் உண்டாகும் என்று பொருள். உங்களின் இறந்த தாய் தந்தை கனவில் கண்டால் உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்து பிரச்சனையை சுட்டிக்காட்டி எச்சரிக்க வந்தவர்கள் என்று பொருள். கனவில் தானே இறந்துவிட்டது போன்று கண்டால் நன்மைகளும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் நடக்கும். இறந்து போனவர்கள் உங்கள் வீட்டில் தூங்குவதைப் போல கனவு கண்டால் பெரிய கண்டத்தில் இருந்து தப்பிப்பீர்கள் என்று பொருள். இறந்தவர்கள் நம் கனவில் வந்து அழுவது போல கனவு கண்டால் நல்லதல்ல, கோவிலில் அர்ச்சனை செய்வது நல்லது. இறந்தவர்களுடன் பேசுவது போல் கனவு கண்டால் பெயரும் புகழும் ஏற்பட போகிறது என்று அர்த்தம். குழந்தை இறந்து போனது போல கனவு கண்டால் கனவு கண்டவருக்கு பெரிய ஆபத்து ஏற்பட போகிறது என்று பொருள். இளம் மனைவி இறப்பது போல கனவு கண்டால் மனைவிக்கு இரட்டை குழந்தை பிறக்கப் போகிறது என்று அர்த்தம்.